தமிழரசு கட்சி மீது ஆளும் தரப்பு முன்வைத்துள்ள பாரிய குற்றச்சாட்டு. கொழும்பு tamil மாணவி மரணத்தின் ஆசாமி தொடர்பில் அம்பலமான தகவல். சிறுவர் காப்பகத்தில் திடீரென உயிரிழந்த பச்சிளம் குழந்தை, தீவிரமாகும் விசாரணைகள். போதைப்பொருள் பாவிக்க மனைவி தடை, யாழ் குடும்பஸ்தர் எடுத்த முடிவு. யாழ் வைத்தியசாலையில் இளம் குடும்ப பெண் மரணம், விசாரணையில் வெளியான பகீர் தகவல். சினிமா பாணியில் கோடி ரூபாய் கொள்ளையடித்த சந்தேக நபர் அதிரடி காட்டிய போலீசார். தமிழர் பகுதியில் நாணய சுழற்சியில் தெரிவான உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர். இலங்கையில் பன்னிரண்டு பேருடன் பயணித்த பெல் இருநூற்றி பன்னிரண்டு ரக உலங்கு வானூர்தி விபத்து, ஆறு பேர் பலி. நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் புத்தளம் மாவட்டத்தின் வண்ணாத்திவில்லு பிரதேச சபைக்கு வண்ணாத்திவில்லு வட்டாரத்தில் போட்டியிட்ட வேட்பாளர் ஒருவர் நாணய சுழற்சியில் உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் வண்ணாத்வில்லு வட்டாரத்தில் போட்டியிட்ட வேட்பாளர் ஒருவரே இவ்வாறு நாணய சுழற்சியில் உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். புத்தளம் மாவட்டத்தின் வண்ணாத்வில்லு பிரதேச சபைக்கு வண்ணாத்வில்லு வட்டாரத்தில் போட்டியிட்டு தேசிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி ஆகிய கட்சிகளின் இரண்டு வேட்பாளர்களும் தலா முன்னூற்றி இருபது வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளனர். இதனையடுத்து இரண்டு வேட்பாளர்களின் சம்மதத்துடன் அங்கு நாணய சுழற்சி இடம்பெற்றுள்ளது. குறித்த நாணய சுழற்சியில் ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் வெற்றியீட்டியதுடன் உறுப்பினராகவும் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இந்த தேர்தலில் வண்ணாத்வில்லு பிரதேச சபையில் தேசிய மக்கள் சக்தி ஆறு ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி ஐந்து ஆசனங்களையும், பொதுஜன பெரமுன நான்கு ஆசனங்களையும், முஸ்லிம் காங்கிரஸ், நல்லாட்சிக்கான தேசிய முன்னணி, தேசிய சுதந்திர முன்னணி ஆகிய கட்சிகள் தலா ஒவ்வொரு ஆசனங்களையும் பெற்றுக் கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இருபது கோடியே எட்டு லட்சத்தி நாற்பதினாயிரம் ரூபாய் பெறுமதியான பணம் மற்றும் தங்க நகைகளை கொள்ளையிட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவரை மேல் மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினர் கைது செய்துள்ளனர். மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சப்புகஸ்கந்த போலீஸ் பிரிவில் துப்பாக்கியை காண்பித்து மிரட்டி இவ்வாறு இரண்டு கோடியே எட்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் பெறுமதியான தங்க நகைகள் மற்றும் பணம் கொள்ளையிடப்பட்டிருந்தன. இந்த சம்பவம் குறித்து மேல்மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். அதன்படி நேற்று காலை கிரிந்திவெல போலீஸ் பிரிவிற்குட்பட்ட மாகேன சந்தையில் வைத்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் கலகெடிகேன பகுதியைச் சேர்ந்து அறுபத்தி ஒரு வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. சந்தேக நபரிடம் மேற்கொண்ட மேலதிக விசாரணைகளில் கொள்ளையிடப்பட்டிருந்த மோதிரம் ஒன்றை போலீசார் மீட்டுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து மேல்மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
கொழும்பில் tamil பாடசாலை மாணவியை தற்கொலைக்கு தூண்டிய ஆசிரியர் தொடர்பில் பகீர் தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறித்த நபர் தொடர்பில் சமூக வலைதளங்களில் வெளியான தகவல்களின்படி கொழும்பில் வசித்து வந்த யாழ்ப்பாணம் புங்குடுதீவைச் சேர்ந்த ஆங்கில ஆசிரியையான பெண்மணி ஒருவருக்கு சொந்தமான கொழும்பில் அமைந்துள்ள கல்வி நிலையத்தினை முழுமையாக விழுங்கியவரே மாணவியின் மரணத்திற்கும் காரணமானவர் என கூறப்படுகின்றது. புங்குடுதீவு பெண்மணிக்கு ஒரு மகள் மாத்திரமே இருந்ததால் இந்த நபர் வளர்ப்பு பிள்ளை போன்று பராமரிக்கப்பட்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மகள் ஆஸ்திரேலியாவிற்கு சென்ற பின்னர் புங்குடுதீவு ஆசிரியையின் முதுமையை பயன்படுத்தி கல்வி நிலையத்தின் உடைமைகள் குறித்த நபருக்கு கைமாற்றப்பட்டிருந்தன. இந்த நிலையில் ஜனாதிபதியாகிய அனுரகுமார திசாநாயக்கவின் கட்சியின் கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற தேர்தல் வேட்பாளராக குறித்த நபர் நியமிக்கப்பட்ட போதே கொழும்பு வாழ் தமிழர்கள் மத்தியில் இவ்வாறான ஒரு ஆசாமியை ஜேவிபி தலைமை தெரிவு செய்தமை தொடர்பாக விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன. எனினும் தேர்தலின் திசை காட்டி பாரிய வெற்றிகளை பெற்றிருந்த போதிலும் இந்த நபர் படுதோல்வி அடைந்திருந்தார். இந்நிலையில் மாணவியின் மரணத்தின் பின்னரே குறித்த நபரின் மோசமான பக்கங்கள் அம்பலத்திற்கு வந்துள்ளது. இதேபோன்றுதான் யாழ் மாவட்டத்திலும் நாடாளுமன்ற தேர்தலிலும் உள்ளூராட்சி தேர்தலில் பெரும்பாலான சமூக விரோதிகள் திசை காட்டி சின்னத்தில் போட்டியிட்டு சிலர் வெற்றியும் பெற்றிருக்கின்றார்கள் எனவும் சமூக வலைதளங்களில் பதிவிடப்பட்டுள்ளது. தமிழரசுக் கட்சி தேர்தல் காலத்தில் வாக்குகளுக்காக கசிவு வழங்கியதாக சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க குற்றம் சுமத்தியுள்ளார். குறித்த விடயத்தை நேற்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழரசுக் கட்சி வாக்குகளை பெறுவதற்காக கசிவு வழங்கியுள்ளார்கள். அத்துடன் மக்களுக்கு பணத்தையும் வழங்கி தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக இனவாத கருத்துக்களை பயன்படுத்தியுள்ளனர். அவை கூறுவதற்கு தகுந்த வார்த்தைகள் இல்லை என்ற காரணத்தினால் நான் அவற்றை இங்கு சுட்டிக்காட்ட விரும்பவில்லை. நாங்கள் நினைத்திருந்தால் எங்களாலும் பணத்தை வழங்கியிருக்க முடியும். ஆனால் நாங்கள் அதனை செய்யவில்லை. எனினும் தூய்மையான அரசியலை செய்து நாங்கள் வவுனியாவிலும் மன்னாரிலும் வெற்றி பெற்றுள்ளோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இன்று காலை உலங்கு வானூர்தி விபத்தில் சிக்கிய நிலையில் அதிலிருந்து மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பன்னிரண்டு பேரில் ஆறு பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆயுதம் தரித்த இரண்டு விமானப்படை வீரர்கள் மற்றும் மூன்று சிறப்பு படை வீரர்கள் உலங்கு வானூர்தி விபத்தில் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கிங்குராங்கொட விமானப்படை தளத்திலிருந்து பயிற்சிக்காக புறப்பட்ட பெல் இருநூற்றி பன்னிரண்டு ரக உலங்கு வானூர்தி விபத்துக்குள்ளாகியுள்ளது. உலங்கு வானூர்தி மாதுரு ஓய நீர்த்தேக்கத்தில் விபத்துக்குள்ளானதாக விமானப்படை ஊடக பேச்சாளர் உறுதி செய்துள்ளார். விமானத்தில் இருந்து இரண்டு விமானிகளும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டதாக விமானப்படை பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார். சிலர் காயமடைந்துள்ளதாகவும் மீட்புப் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் விமானப்படை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இரண்டு விமானிகள் உட்பட பன்னிரண்டு பேர் இருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதுவரை சுமார் பத்து பேர் மீட்கப்பட்டுள்ளதாக விமானப்படை தெரிவித்துள்ளது.
தீக்காயங்களுக்கு உள்ளாகி யாழ்ப்பாணம் போதன வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த இளம் குடும்ப பெண் ஒருவர் நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். மன்னார் மடு பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதுடைய குடும்ப பெண் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த பெண்ணுக்கும் கணவருக்கும் இடையே ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக தனக்குத்தானே தீ வைத்துள்ளார். இதனால் தீக்காயங்களுக்கு உள்ளாகியுள்ள நிலையில் முருங்கன் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு பின்னர் அங்கிருந்து யாழ்ப்பாணம் போதன வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி நேற்று அதிகாலை உயிரிழந்துள்ளார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. யாழில் போதைப்பொருள் பாவிப்பதற்கு மனைவி பணம் கொடுக்காததால் இளம் குடும்பஸ்தர் ஒருவர் வியாழக்கிழமை தவறான முடிவெடுத்து தூக்கிட்டு உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவத்தில் அராலி வசந்தபுரம் பகுதியைச் சேர்ந்த பஞ்சலிங்கம் வசந்தகுமார் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த நபர் நேற்று வியாழக்கிழமை காலை இவ்வாறு மனைவியிடம் பணம் கேட்டுள்ளார். அதற்கு மனைவி தன்னிடம் பணமில்லை என கூறியுள்ளார். இதனால் மனவிரக்தி அடைந்த குறித்த குடும்பஸ்தர் தவறான முடிவெடுத்து தூக்கிட்டு உயிர் மாய்த்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. பதுளை பண்டாரவளை பிரதேசத்தில் உள்ள சிறுவர் காப்பகம் ஒன்றில் இருந்து மூன்று மாத குழந்தை ஒன்று திடீரென சுகயீனமுற்று உயிரிழந்துள்ளதாக பண்டாரவளை போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த குழந்தை திடீரென சுகயீனமுற்றுள்ள நிலையில் பண்டாரவளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த குழந்தையின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக பண்டாரவளை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பண்டாரவளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.